கோவையில் தொடர்ந்து அதிகரித்து வரும் தொடர் வழிப்பறி மற்றும் செயின் ஸ்நாச்சிங் பற்றிய ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வார Crime Story. Gowri இவங்க கோவை சுந்தராபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சம்பவத்தன்று காலை வீட்டிலேருந்து கௌரி கடைத்தெருவுக்கு போயிட்டுருக்கிறாங்க. அப்படி கடைக்கு மளிகை பொருட்கள் வாங்கும்போது கழுத்து நிறையா ஒரு தங்கச் சங்கிலியை வந்து அணிஞ்சிருக்கிறாங்க. அதோடைய மதிப்பு நாலரை பவுனுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி ரோட்டில் ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது கண் இமைக்கும் நேரத்தில் ஒரு டூ வீலரில் வந்த ஒரு மர்ம ஆசாமி அவர் கழுத்துலேருந்து செயினை பறித்து கொண்டு போயிடுறார். அவங்க கத்தி கூப்பாட்டு போடுறாங்க, பட் பலனில்லை. ஏன்னா அவர் வந்து சிட்டா பறந்துடுறாரு. அதுக்கப்புறம் கௌரி போய் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வழக்கு பதிவு செய்த போலீஸார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்த சம்பவம் உக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஜாகிர் ஹுசைன் பைக்கில் போயிட்டுருக்கார். பைக்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி ஒரு கார் வந்து பிளாக் பண்ணி நிப்பாட்டுது. கார்லேருந்து ஒரு மூன்று இளைஞர்கள் கீழே இறங்குறாங்க. ஜாகிர் ஹுசைனை மிரட்டி அவர்கிட்ட இருக்கக்கூடிய தங்கச் செயின், ஆறு கிராம் மதிப்புள்ள தங்கச் செயின், அப்புறம் அவர் கையில் இருக்கக்கூடிய ரொக்கம் ஒரு மூவாயிரம் ரூபா சொச்சத்தை வாங்கிட்டு மின்னல் வேகத்தில் கார்லேருந்து பறந்து போயிடுறாங்க. ஜாகிர் ஹுசைன் இமீடியட்டாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸாரும் அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் அதெல்லாம் சேனலைஸ் பண்ணி இமீடியட்டாக செயல்பட்டு அங்கே ஒரு மூன்று இளைஞர்களை கைது பண்ணுறாங்க. அந்த இளைஞர்களும் அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு தகவல் தெரியுது. மூன்று இளைஞர்களுக்கும் வயசு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபது வயசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இரண்டு சம்பவங்களும் ஒரே நாளில் தான் நடந்திருக்கு. இது மட்டுமல்ல, இது மாதிரி திருமலையம்பாளையம் பாலத்தூர் ரோட்லேயும் கூட ஒரு சம்பவம் நடந்தது. அதுலேயும் வந்து இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சிக்குள்ளான தகவல் என்னென்னா, அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அவங்க. அதே மாதிரி சரவணம்பட்டியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அங்கேயும் வந்து ஒரு ஒரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவர்கள். இதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஒரு ஐடி பார்க் ஊழியர் அவரும் கூட இந்த மாதிரி ஒரு வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டார் அப்படிங்கிற ஒரு சம்பவம்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இது எல்லாமே வந்து சமீப காலமாக நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் கோயம்புத்தூரில். இந்த சம்பவங்கள்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் ஈடுபட்டவர்கள் முக்கால்வாசி பேருக்கு மேலே எல்லாமே இளைஞர்கள், மாணவர்கள். அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு இந்த சமூகம் ஒரு முக்கியமான காரணமாகும். சமூகம் என்பது நீங்கள், நான் எல்லாம் சேர்ந்தது தான். பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை நல்வழிப்படுத்துதல் அந்தந்த ஆசிரியர்களுக்கு உள்ள முக்கிய பொறுப்பாகும். அதே மாதிரி வீட்டில் பெற்றோர்கள் தன் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, இளைஞர்களானதுக்கப்புறம் நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, யார் கூட போகிறாங்க, வெளியே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிக்கணும். ஏதாவது பிசிறு தட்டுச்சு அப்படின்னா, அவருடைய குணாதிசயங்கள் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இமீடியட்டாக கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒருவேளை பெற்றோர்கள் சொல்வதை அந்த பிள்ளைங்க கேட்கல அப்படின்னா அவர்களது ஆசிரியர்களிடம் இல்லைன்னா அவங்க யார் பேச்சை கேட்பாங்களோ அவங்க மூலமாக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது அவர்களுடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களது முக்கியமான கடமையாகும். அதே போல் கோவை மாநகரில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஏன்னா வெளியூர்லேருந்து வேலை தேடி நிறைய பேர் உள்ளே வராங்க. அதே மாதிரி படிக்கிறதுக்காகவும் நிறைய இளைஞர்கள் இங்கே வந்து சேர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுக்கு ஏற்ப காவல் நிலையங்கள் அதிகரிக்கப்பட்டதா என்றால் அது இல்லை. அத்தனை மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு காவலர்கள் இங்கே இல்லை. ஸோ அப்போது நமக்கு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தோ இல்லை போலீஸார்னாலவோ நமக்கு எல்லாருக்கும் அந்த ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்க முடியாது. ஸோ மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கடைத்தெருவுக்கு செல்லும் பொழுது பெண்கள் குறைந்த அளவில் நகைகள் அணிந்து சென்றால் மிகவும் நலம். அதே மாதிரி கூட்டத்துக்குள்ளே நெரிசலுக்குள்ளே போகும் பொழுதும் நகைகள் அணியாமல் இருந்தால் அதை விட மிகவும் நலம். சுய ஒழுக்கம் மற்றும் விழிப்புணர்வு ஆகிய இரண்டும் இல்லை என்றால் இந்த குற்றச் செயல்களை நாம் தடுக்க இயலாது.